என்னத்துக்கு நாம் தமிழர் காரணம் அதை வாழ்வாள்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி பற்றி பல பேர் அவதூறு பரப்புறாங்க. அண்ணன் seeman குறித்து பல பேர் அவதூறு பரப்புறாங்க. அதில் ஒருத்தர் இப்போ புதுசாக வந்திருக்காரு. அவர் பேர் தான் வந்து பிஸ்மி. ஆனால் அவர் எதனால பேசுகிறார் அப்படின்னு பார்க்கும்போது தான் இங்கே கோல்டு காயின் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஏன்னா இதே பிஸ்மி வந்து நேற்றைக்கு அண்ணன் seeman அவர்களை ஆதரித்து பேசியிருக்காரு.
நீங்க seeman கிட்டே இருந்து இந்த இளைஞர்களை மீட்கணும்னா இல்ல இல்ல, இந்த நடிகர்கள் கிட்டே இருந்து மீட்கணுங்கிறத என்னுடைய வாதம்.
நேற்றைக்கு வந்து விஜய்க்கு எதிராக பேசியிருக்காரு, நடிகர்களுக்கு எதிராக பேசியிருக்காரு. ஆனால் இன்னைக்கு கோல்டு காயின் வாங்கினதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி குறித்து ரொம்ப இழிவாக பேசியிருக்காரு. அதில் என்ன உச்சம் அப்படின்னா, seeman விஜயை பார்த்து பயந்துட்டாராம். என்னன்னா, நாம் தமிழர் கட்சி 2024 வந்து 36 லட்சம் ஓட்டு வாங்கினோம் இல்லையா, அது வந்து 2026 எலெக்ஷனில் வராதான். எவ்வளோ வருமா? அப்போ 5 லட்சம் ஓட்டு தான் நம்மளுக்கு வருமா? அப்போ மீதி 30 லட்சம் ஓட்டு எங்கே போகுமா? அதை வந்து விஜய் பறிச்சிடுவாராம். அந்த
கட்சிக்கு 5 லட்சம் வாக்குகள் கிடைத்தாலே அதிகம் தான். அப்ப 30 லட்சம் வாக்குகளை விஜய் புடுங்க போறார் அப்படிங்கிற
பயத்தில் தான் seeman அவர்கள் வந்து இந்த அளவுக்கு விஜயை வந்து தரக்குறைவாக பேசுகிறார் அப்படின்னு பேசுகிறாப்புல. அப்போ கோல்டு காயின் வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி பேசினார், கோல்டு காயின் விஜய்கிட்ட வாங்கினதுக்கு அப்புறம் பிஸ்மி வந்து எப்படி பேசினார் அப்படிங்கிறதுக்கு உண்டான வீடியோலாம் வந்துருக்குது. அந்த வீடியோலாம் போட்டு இந்த கோல்டு காயின் பாலிடிக்ஸ், இந்த பிஸ்மியோட மோத்திரை வந்து கிளிக்க தான் இந்த பதிவு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பிஸ்மி வந்து ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்று வந்து கோல்டு காயினை வாங்கியாச்சு, இப்போ கோல்டு காயினுக்காக வந்து பேசுகிறாருல இந்த பிஸ்மி, என்ன சொல்கிறாருன்னா, seeman வந்து விஜய் விமர்சிக்க காரணம் என்ன அப்படின்ட்டு இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன்லாம் வாழ் வாழ் வாழ்னு கத்துறானா நடிகர் விஜய். என்ன காரணம்னா, விஜய் அரசியலுக்கு வர்றது பல கட்சிகளுக்கு வந்து வைத்த வந்து புளிய கரைக்கு தான். அதுவும் விஜய்க்கு கூடிய கூட்டத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கெல்லாம் கலக்கத்தை ஏற்படுத்திச்சான், சீமானுக்கு கலக்கத்தை ஏற்படுத்திச்சான். இவ்வளோ கூட்டம் கூட்டிட்டாங்களே, 1 கோடி பேர் வந்து இப்படி கூட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவர் உருட்டுறாரு. அந்த கூட்டத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து கலக்கத்தை வந்துருச்சான். அப்போது seeman வந்து நினைக்கிறாராம், அப்போ இதுவரை நம்மளுக்கு வந்து ஓட்டை வந்து விஜய் பறிச்சுடுவாரு அப்படிங்கிற பயம் சீமானுக்கு வந்துருச்சான். இந்த கூட்டத்தை பார்த்து நாம் தமிழர் கட்சிக்காரன் கலக்கம் வந்துருச்சான், நம்மளுக்கு வந்த ஓட்டெல்லாம் விஜய் வந்து பிடுங்கிடுவாரு அப்படிங்கிற பயம் வந்துருச்சான். அந்த பயத்தில் தான் நம்ம வந்து விஜயை வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னது. அடுத்து ஒன்று சொல்கிறாரு. அதாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 2024 எலெக்ஷனில் 36 லட்சம் ஓட்டு நாத்தாக்கா வாங்குச்சுல, அதில் 2026 பாருங்கள் 5 லட்சம் ஓட்டு கூட வாங்காது. எப்படி 5 லட்சம் ஓட்டு கூட வாங்காதான்? அப்போ மீதி 30 லட்சம் ஓட்டை வந்து யார் பறிப்பா? விஜய் வந்து பறிச்சுட்டு போயிடுவாராமா, அதனால தான் தரைக்குறை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு எந்த அளவுக்கு இவன் வந்து ஒரு பொய் பேசுகிறான் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. முழுக்க முழுக்க அவதூறு, பொய், பித்தலாட்டம். இது ஒரு பத்திரிகை தர்மத்துக்கு எதிரானது. இவன் ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில தான் பேசுகிறாங்க. ஆனால் இது வந்து கேவலமானது. நாம் தமிழர் கட்சி வெறும் 5 லட்சம் ஓட்டு தான் வாங்கும் அப்படின்னா கிளிப்புள்ள கூட நம்பாது, அதாவது பச்சை குளத்தை கூட நம்பாது. நாம் தமிழர் கட்சி இந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட 1 கோடி வாக்கை நெருங்கி நம்ம வந்து போக போகிறோம். 20% ஓட்டை நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதான் கள நிலவரமாக இருக்குது. அதனால தான் பல பல அரசியல் கட்சிகள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து வயிற்றுல வந்து புளிய கரைக்கிறாங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஓட்டை வந்து குறைக்க நாம் தமிழர் கட்சியை பார்த்து அந்த திமுக பயந்து போய் தான் எப்படி கமலை இறக்குனாங்களோ அதே மாதிரி தான் நடிகன் விஜய் இறக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு விஷயமெல்லாம் இருக்குது. அதான் வந்து ஃபேக்ட்டுன்னு வைங்களேன். நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயத்துலையும் கலக்கத்துலையும் தான் திமுக வந்து நடிகன் விஜய் அரசியல் இறக்கி விட்ருக்கா அப்படின்னு சொல்லி அதான் உண்மை. அப்படி இருக்கும்போது இவர் வந்து எப்படி பேசுகிறார் பாருங்க. இதெல்லாம் கோல்டு காயின் பாலிடிக்ஸ் தான். கோல்டு காயின் வாங்கினனால நாம் தமிழர் கட்சி வந்து விஜயை பார்த்து பயப்படுது, seeman வந்து பயப்படுறாரு, கலக்கத்தை வந்துட்டாரு, 5 லட்சம் ஓட்டு கூட வராது, 30 லட்சத்தை பிடுங்கிடுவார் அப்படிங்கிறதெல்லாம் கேவலமான விஷயம். காசுக்காக கூவலாம் கோவாலு, ஆனால் இது காசுக்கு இல்லை, இது கோல்டு காயின் பாலிடிக்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து கோல்டு காயின் வாங்கினதுக்கு அப்புறம், ஆனால் கோல்டு காயின் வாங்கினதுக்கு முன்னாடி பிஸ்மி எப்படி இருந்தார்? அந்த இதில் வரும்ல டா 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 டான்னு இந்த கூலி படத்தில் முன்னாடி 1900 பழைய ரஜினி வருவார்ல, அதே மாதிரி பழைய பிஸ்மி எப்படி தெரியுமா? இது புது பிஸ்மி கோல்டு காயின் வாங்குவார், பழைய பிஸ்மி கோல்டு காயின்லாம் வாங்க மாட்டார். அதாவது ஒரு டிபேட் வந்து ஒரு தான் அண்ணன் seeman சொல்கிறாரு, நடிகர் மட்டும் நடிக்கிறது மட்டும் நாடால தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி அது குறித்து ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் லைவ்லேயே சொல்கிறாரு, சீமான்ட்டிருந்து இளைஞர்களை காப்பாற்ற தேவையில்ல, அப்போ யார்கிட்டருந்து இளைஞர்களை காப்பாற்றணும், இந்த நடிகர்கிட்ட இருந்தால் இளைஞர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம் அப்படின்னு சொல்லிட்டு அது காரணத்தை வந்து அடுக்கிறாரு. இப்போ பாருங்கள், இப்போ நடிகர் விஜயோட படம் வந்து ரிலீஸ் ஆகுது, அவருடைய ரசிகர்கள் வந்து 1000 2000 ரூபாய்க்கு வந்து டிக்கெட் வாங்குறாங்க. அந்த இளைஞர்கள் வந்து விஜய் மேலே மதிப்பு வச்சு கடவுளாக நினச்சி நம்ம தலைவனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 2000 ரூபா போட்டு படத்தை வாங்குறாங்க. அப்போது அந்த நடிகன்கிட்டேருந்து காசை பிடுங்குறது இந்த நிர்வாகம் வந்து பிடுங்குது, அந்த 2000 ரூபாய்க்கு விற்கிற வந்து பிடுங்குறான். அதை கூட தடுக்க முடியாத நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து ஆட்சியை பிடிச்சி நாட்டை வந்து காப்பாற்ற வரனா எப்படி நம்ப முடியும்? ஃபஸ்ட்டு வந்து அங்கே திருத்த சொல்லுங்கள், சிறைத்துறையில் நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு பேசினவர் தான் பிஸ்மி. இது வந்து கோல்டு காயின் வாங்கினதுக்கு முன்னாடி, இது வந்து கூலி படத்தில் வர பிஃபோர் ரஜினி, முன்னாடி பழைய ரஜினி டா டா அந்த பிஸ்மி. அப்போது அந்த நெறியாளர் கேட்குற, இல்லை seeman வந்து இனவாத அரசியல் பேசுகிறார் அப்படின்னோடனே அதுக்கு பிஸ்மி வந்து ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரனாகவே மாறி பதில் கொடுக்குறாருங்க. அதெல்லாம் கேட்டு நம்மளாம் ஃபயர் விட்டு வந்தால் வைங்களேன். அதாவது அதெல்லாம் seeman வளர்ச்சியை பொறுத்துக்கொள்ள முடியாதவங்க seeman வந்து இன அரசியல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ seeman 20 இன அரசியல் பேசுனாங்கன்னா எப்படி அவருக்கு வந்து 30 லட்சம் ஓட்டெல்லாம் வந்திருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்போ சீமானுக்கு ஓட்டு போட்டவங்களாம் வந்து முட்டாளா அப்படின்ட்டு கடைசியில் ஒரு பஞ்சு வந்து அடிச்சாரு பாருங்க. seeman பேசுவது அரசியல், நடிகர்கள் மக்களை ஏமாற்றுறாங்க, seeman பேசுகிற அரசியல், நடிகர் மக்களை ஏமாற்றுவாங்கன்னா இது வந்து கோல்டு காயின் வாங்குறதுக்கு முன்னாடி 2021 காலத்தில் நடிகர் வந்து அரசியலுக்கு வர்றதை நான் வந்து எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்ன பிஸ்மி இன்னைக்கு வந்து நடிகர் விஜயை முழுக்க முழுக்க ஆதரித்து நடிகர் விஜய்கிட்ட வந்து கோல்டு காயின் வாங்கி, ஏன்னா இந்த சினிமாவில் பொறுத்தவரையும் விஜய் மட்டும் தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பின்பத்தை கட்டமைச்சது இந்த வலைப்பேச்சு கும்பல் தான். அப்போ எல்லாரும் சொல்லுவாங்க கோல்டு காயின் வாங்கிட்டான்டா விஜய்கிட்ட, இந்த கும்பல் வாங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது இப்போ வந்து அப்பட்டமாயிருச்சு. ஏன்னா பல பிஸ்மி ஒரே நிலைப்பாடு தானங்க இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு. நடிகர்னால வந்து நாட்டுக்கு ஆபத்துன்னு பேசின அதே பிஸ்மி, சீமானால் ஆபத்து இல்லைன்னு பேசின அதே பிஸ்மி இன்றைக்கி வந்து மாற்றிட்டு கோல்டு காயினை வாங்கிட்டு seeman ஓட்டு வந்து குறைஞ்சிரும், விஜய் வந்து அந்த ஓட்டை பிடுங்கிடுவார், விஜய் கூட்டம் கூடிடுச்சு, அதை பார்த்து சீமானுக்கு வந்து பயம் அப்படின்னா அப்போ அந்த கூட்டத்தில் கூடின இளைஞர்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு இன்மெச்சூராக இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பிஸ்மி வந்து பேச மாட்டேங்கிறார். வாயில் வந்து பஞ்சை வச்சுக்கிறாரு. அவங்க வர்றாங்க, சேரை உடைக்கிறாங்க, அவங்க வந்து போய் நடிகர் மேலே வந்து தாவி குதிக்கிறாங்க, கிரீஸ் தடவுறாங்க, கிரீஸ் தடவுனாலும் மேலே ஏறி போய் தாவி குதிக்கிறாங்க. அப்போ விஜயோட பேச்சில் வந்து தெளிவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ அது குறித்தானே பேசணும். அது குறித்து பேச வேண்டிய பிஸ்மி, சீமானுக்கு ஆதரவாக பேச வேண்டிய பிஸ்மி, ஆனால் இப்போ என்ன பண்ணுறாருன்னா சீமானுக்கு எதிராக போய் விஜய்க்கு வந்து ஆதரவாக இந்த மாதிரி பயந்துட்டார் சீமானா, அதனால தான் வந்து பேசுகிறாரு, தரக்குறைவாக பேசுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அநியாயத்தோட உச்சம் பிஸ்மி, கேவலத்தோட உச்சம். உங்களுக்கு கோல்டு காயின் கிடச்சா எங்களுக்கு சந்தோஷம்தான். ஆனால் உங்கள் குழந்தை நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா பார்த்துங்க. உங்கள் குழந்தை வந்து நடிகர் பின்னாடி போகணுமா இல்லை மண்ணுக்கும் மக்களுக்கான அரசியல் பின்னாடி போகணுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் பார்க்கணும். இன்றைக்கி நீங்கள் வந்து கோல்டு காயினை வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிடுவீங்க. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. உங்களுடைய பையன் இருக்கான்ல, அவருக்கு வந்து ஒரு பையன் இருக்காப்புல, இருக்குது, அது சொல்ல வேண்டாம் வைங்களேன். அப்போ அந்த பையன்லாம் வந்து போனால் எப்படி இருக்கும், நடிகன் விஜய் தான் சரியான தலைவன் அப்படின்ட்டு தளபதி அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்? அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து வந்து பேசணும். இவருக்கு நம்ம பாடம் எடுக்க தேவையில்லை. ஏன்னா இவரே பல தடவை வந்து பாடம் எடுத்தவர் தான். நடிகை வந்து ஆபத்தானவன், நடிகர் அரசியல் ஆபத்தானது, அவங்களுக்கு எந்த அரசியல் எதுவுமே தெரியாதுன்னு பேசினவர் தான் இன்றைக்கி வந்து நடிகர் விஜய் கோல்டு காயினுக்காக முட்டு கொடுக்குறாரு. அதில் உலகமாக உருட்டு என்ன தெரியுமா, 2-3 வாரத்துக்கு போன வாரம் என்னமோ நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். சீமான் வந்து சபரீசனை சந்திச்சிட்டாரு. சபரீசனை சந்திச்சு வந்து தான் விஜய் வந்து எதிர்க்கிறாரு. இவன் என்ன சொல்லுவா, அது ரகசியமாக சந்திச்சிட்டானா சபரீசனை, புரியுதுங்களா? இது சவுக்கு சங்கர் வந்து சீமான் பாருங்கள் ஸ்டாலினை சந்திச்சிட்டார் அப்படிங்கிறத நான் அது நேராக வந்துச்சு, லைவில் வந்துச்சு, சீமானை சந்திச்சார், அதுக்கு ஆதாரம் இருக்குது. ஆனால் அப்படி சொல்லி சீமான் வந்து ஸ்டாலினை சந்திச்சது காரணமே வந்து விஜய் எதிர்க்கதான் அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு கட்டமைக்கிறான். யார் காசு வாங்கிட்டு புரோக்கர் சங்கர் 5 கோடி கிட்ட வாங்கிட்டு. ஆனால் பிஸ்மி வந்து கோல்டு காயினை வாங்கிட்டு என்ன பண்ணுறா அப்படின்னா சபரீசனை ரகசியமாக சந்திச்சிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சில்லறத்தனமாக இருக்குது பிஸ்மி, அவ்வளோதான் வந்து சொல்ல முடியும். அவதூறு பரப்புங்க, அவதூறுக்கு வந்து நாங்கள் பதிலடி வந்து கொடுப்போம். ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வாங்கி தின்று தான் பொழப்ப நடத்தணும் அப்படிங்கிற இழி பொழப்புக்கு வந்து வந்துட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் ஒன்று கடைசியாக சொல்லிக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சி வந்து 5 லட்சம் ஓட்டு கூட வராதுன்னு. நாம் தமிழர் கட்சி வந்து 1 கோடி ஓட்டு இப்போ 36 வாங்கியிருக்குது. இது அப்படியே டபுள் மடங்காகி ட்ரிபிள் மடங்காகி நாம் தமிழர் கட்சி போகும். நீங்களும் பார்க்கத்தானே போகிறீங்க. அதே நடிகன் விஜய் வந்து எவ்வளோ லட்சம் ஓட்டை வந்து வாங்க போகிறாரு, எவ்வளோ லட்சம் ஓட்டை வந்து பிடுங்க போகிறாரு, பிடுங்கி விஜய் வந்து பிடுங்க போகிறாரு அப்படிங்கிறத நம்மளும் பார்ப்போம். என்ன சொல்கிறீங்க மக்களே? இது உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.